நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்திய குடிமக்களின் முக்கியமான ஆவணங்களில் ஆதார் கார்டும் ஒன்று. போஸ்ட் ஆபீஸ், பத்திரப்பதிவு, பேங்க், மருத்துவமனை என பல்வேறு இடங்களில் ஆதார் கார்டு தேவைப்படுகிறது. மேலும் KYC சரிபார்ப்பதற்கு தேவைப்படக்கூடிய முதன்மை ஆவணங்களில் ஆதார் கார்டு தான் முன்னிலையில் இருக்கிறது. எனவே ஆதாரில் உள்ள உங்களுடைய பெயர், முகவரி, மொபைல் எண் போன்ற விவரங்கள் சரியானதாக இருக்க வேண்டும். மேலும் ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் ஒழுங்குமுறைகள் 2016இன் படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்கள் ஆதார் பதிவு தேதியிலிருந்து ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் ஒரு முறை தங்களுடைய அடையாள சான்று மற்றும் முகவரி ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும். அதன்படி இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது UIDAI, ஆதார் அட்டை புதுப்பிப்புக்காக மக்களை வற்புறுத்தி வருகிறது. வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி மை ஆதார் போர்ட்டலில் ஆதார் புதுப்பிப்புக்கான ஆவணத்தை இலவசமாக பதிவேற்றுவதற்கான கடைசி தேதி. செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு கட்டணம் செலுத்தி ஆதார் அட்டைக்கான அடையாள சான்று மற்றும் முகவரி ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும். ஆதார் அட்டைகளுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அவர்களுடைய அடையாள மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை பதிவேற்றம் அல்லது புதுப்பிக்குமாறு ஆதார் அட்டைதாரர்களை UIDAI கேட்டுக்கொண்டுள்ளது. செப்டம்பர் 14, 2024க்கு முன் ஆதார் அட்டை ஆவணங்களை ஒரு நபர் புதுப்பிக்கவில்லை என்றால் எனது ஆதார் போர்ட்டலில் 25 ரூபாய் அல்லது ஆதார் மையங்களில் 50 ரூபாய் செலுத்தி அவர்களுடைய அடையாள மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்க வேண்டும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே அவங்களுடைய ஆதார் கார்டை ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கணும்னு சொல்லிட்டு UIDAI சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் உங்களுடைய கார்டு வாங்கி இப்போ 10 வருஷம் ஆயிருச்சு அப்படின்னா அதை இலவசமாக புதுப்பிக்கிறதுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து புதுப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மை ஆதார் போர்ட்டலில் போய் பண்ணீங்கன்னா 25 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். அல்லது ஆதார் மையங்களில் போய் பண்ணீங்கன்னா 50 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ இலவசமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு முன்னாடியே ஆதாரை அப்டேட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.